Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் புலாவுங்க சூப்பராக செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பசங்க பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடிக்கு செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக நம்ம குயிக்காக ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இந்த ரைஸு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க, வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஒரு நாலு எடுத்துருக்குங்க. அது வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீட்ரூட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பீட்ரூட் கொஞ்சம் அதிகமாக கூட வேணும்னா போட்டுக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், சோம்பு எடுத்துருக்கேங்க. பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். நீங்கள் இதுலேயே முந்திரி கூட போட்டு தாளிக்கலாம், சூப்பராக இருக்கும். அரிசி வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். பத்து நிமிஷம் முன்னாடியே நான் கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. அரிசி நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை லவங்கெல்லாம் போட்டுடலாங்க. போட்டுட்டு இது வந்து நல்லா பொரியணும். அப்போ தான் நல்லா வாசனை வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோடனே இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டுக்கிறேங்க. இந்த புலாவுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாவும் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா வந்து நான் ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பீட்ரூட் போட்டுக்கலாங்க. பீட்ரூட் நீங்கள் நிறையா கூட போட்டுக்கலாங்க, உங்களுடைய விருப்பம்தான். பீட்ரூட் வந்து நல்லா வதங்கட்டும்.
நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்கன்னா உங்கள் பசங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ரைஸ் வந்து செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா காயும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் ஒரு ஸ்பூன் ம மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. இப்போ இதையும் நல்லா காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி இன்றைக்கி ரெண்டு கப் அளவு அரிசி எடுத்தேங்க. அதுக்கு மூணு கப் அளவு தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூணு கப் அளவு தேங்காய் பால் ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்தோடனே நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள், வாசனையே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரிசி எடுத்து போட்டுக்கலாங்க. நீங்கள் சாப்பாடு அரிசியில் கூட செய்யலாம், சூப்பராக தான் இருக்கும். இப்போ அரிசி போட்டு நம்ம கலரி விட்டுக்கலாங்க. கலரிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். பசங்களுக்கு ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. உங்கள் பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க இந்த ரைஸு. இப்போ பாருங்கள், நான் குக்கர் மூடி போட்டுடுறேன். இது வந்து ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கர்லேருந்து விசில் வருது பாருங்கள். விசில் வரும்போதே வாசனையும் சூப்பராக இருக்குங்க. வீடே மணக்குச்சு, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க ரைஸு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி புலாவ் ரெடி பண்ணி கொடுங்க, உங்கள் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு கூட பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அவள்தாங்க, நம்ம பீட்ரூட் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் பசங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்ததானும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி தயிர் பச்சடி தாங்க வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.